Hi hello friends, welcome back to our channel. நீங்கள் பார்த்துருக்கிறது Vimal Journey. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, Uber கேபில் per day எவ்வளோ earn பண்ணலாம், per week எவ்வளோ earn பண்ணலாம் அப்படிங்கிற earnings detail தாங்க பார்க்க போகிறோம். வித் ப்ரூஃபோடையே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நீங்கள் யாராவது கேப் வச்சுருந்தீங்கன்னா எப்படி இதில் வந்துட்டு அட்டாச் பண்ணலாம் உங்களோட கேப்பை அப்படிங்கிறதையுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஜாப்ல வீடியோஸ் போட்டுகிட்டே வருவோங்க. நாம் earnings பார்க்குறதுக்கு Uber driver app இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்மளோட ஃபோன் நம்பர் போட்டு நமக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்தீங்கன்னா இதில் லாகின் ஆகி உள்ளே போயிருங்க. உள்ளே வந்ததும் ஹோம் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ஆன்லைனுக்கே போயிடலாம். நமக்கு ஆர்டர் வர ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட்டு இப்போது எவ்வளோ பர் டேக்கு earnings வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஏப்ரல் ரெண்டாம் தேதி நாலு ட்ரிப் வந்திருக்கு. இதுக்கான earnings பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. இதுவே ஏப்ரல் ஒன்றாம் தேதி மண்டே பார்த்தீங்கன்னா earning எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா. இதில் இந்த ரெண்டு நாளில் பதினாறு மணி நேரம் பதினாலு நிமிஷம் லாகின்ல இருந்திருக்காங்க. டோட்டலாக ட்ரிப் பார்த்தீங்கன்னா பதினோரு ட்ரிப் முடிச்சிருக்காங்க. இதுக்கு ரெண்டு நாளைக்கு ஏர்னிங்காக பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு ரூபா வந்திருக்கு. மார்ச் ரெண்டாம் தேதி மதியம் ஒரு ஒரு மணி வாக்கில் இந்த ஸ்க்ரீன்ஷாட் அவுட் இருந்து வாங்கியிருந்தேன். அது வரைக்கும் நாலு ட்ரிப் பார்த்துருந்தாரு. இன்னும் நைட்டு வரைக்கும் ஒர்க் பண்ணும்போது அன்னைக்கான ஏர்னிங்கும் இன்னும் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வீக்கான earnings எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். லாஸ்ட் வீக்கில் ஆறு நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தி மூணு மணி நேரம் இருபத்தெட்டு நிமிஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. முப்பத்தொம்போது ட்ரிப் எடுத்திருக்காங்க. அதுக்கு அவரோட ஏர்னிங்காக பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறநூற்றி மூணு ரூபா வந்து கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் எவ்வளோ மணி நேரம் இதில் ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ மணி நேரம் லாகின்ல இருக்கீங்கிற பொறுத்து உங்களுக்கு இதில் இன்கம்ங்கிறது ரொம்ப பெட்டராகவே இருக்குங்க. டூ வீக் முன்னாடி ஏர்னிங் எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இருபத்தாறு ட்ரிப் அட்டன் பண்ணியிருக்காங்க. இதில் அவரோட ஏர்னிங்ஸாக ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா கிடச்சிருக்கு. இந்த வீக்கில் அஞ்சு நாள் லாகின்ல இருந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் Uber கேபில் பர் டே ஏர்னிங்ஸும் வீக் ஏர்னிங்ஸும் இருக்குங்க. நீங்கள் இதில் எவ்வளோ மணி நேரம் அதிகமாக வந்துட்டு லாகின் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இதில் ஏர்னிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட பர் டே பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வரைக்குமே ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் யாராவது கேப் வச்சுருந்தீங்க அப்படின்னா உடனே உங்களோட கேப்பை ஊபரில் அட்டாச் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவங்க உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, எப்படி வந்து இதில் அட்டாச் பண்ணால் ஈஸியாக வந்துட்டு ஐடி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு ஐடி வாங்கி தருவாங்க. உங்களுக்கு இதில் எவ்வளோ இன்சென்டிவ் வரும், எந்த மாதிரியாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன டவுட் இருந்தாலுமே இவங்களை நீங்கள் ஃபுல்லாக கேட்டு இவங்க மூலியமாக இதில் ஈஸியாக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.